உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
இன்னைக்கு இஸ்ரேல் மீண்டும் பல்வேறு கருவிகளை பயன்படுத்தி தாக்குதலுக்காக ஈரானுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய தெஹ்ரானில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், குறிப்பாக அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகள், நியூக்ளியர் வெப்பன்ஸ் மற்றும் நியூக்ளியர் அணு ஆயுதத்தை பயன்படுத்தி தயாரிக்கக்கூடிய மின்சார ஆலைகள், இதை இலக்காக வச்சிருக்கிறாங்க. மேலும் இராணுவ நிலையங்களையும் இலக்காக வச்சு இன்னைக்கு இஸ்ரேல் ஈரானுடைய தலைநகரம் தெஹ்ரானை நோக்கி தாக்குதல் நடத்த தயாரான சூழல்ல இருக்கிறாங்க. ஸோ இத்தகைய சூழல்ல தான் ஈரானுடைய ஒரு பாதுகாப்பு வான் பாதுகாப்பு அமைப்புடைய ஒரு குழுவாக இருக்கக்கூடிய கத்தபல் அன்பியா என்று சொல்லக்கூடிய ஒரு குழு, இதோடைய தலைவர் சொல்றாரு, கத்தபல் அன்பியாவுடைய குழு வான் பாதுகாப்பு மைய கருவிகளை சரியான இடங்களை பொருத்தி பரிசோதனை செஞ்சுட்டு இருக்குது. எவ்வளோ பெரிய தாக்குதலாக இருந்தாலும் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கத்தபல் அன்பியா என்று சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அந்த குழுவுடைய தலைவர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஸோ இந்த குழுக்குள்ள இன்னைக்கு இரண்டு வான் பாதுகாப்பு அமைப்புகள் வந்து இன்னைக்கு ஈரான் கைவசம் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா எஸ் முந்நூறு என்று சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இது ரஷ்யாவிட்டிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. அடுத்து சொந்தமான ஒரு தயாரிப்பு பார்த்தீங்கன்னா பிரேவர் த்ரீ செவன் த்ரீ என்று சொல்லக்கூடிய ஒரு தயாரிப்பு, இதுவும் இன்னைக்கு வந்து ஈரான் கைவசம் இருக்கு. ஸோ இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாமே ஈரானுடைய பல்வேறு இடங்கள், குறிப்பாக தெஹ்ரான் போன்ற முக்கியமான இடங்களையும் இன்னைக்கு பொருத்தப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் கூடுதலாக ஷாஹித் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ட்ரோன் எந்த அளவு வந்து இன்னைக்கு தாக்குதல் நடத்தியிருக்கு, குறிப்பாக நெவாட்டியா என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்ரேலுடைய இடம், இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சிரியாவில் இருக்கக்கூடிய டெமஸ்கஸ்ல இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதரகத்தை அழிக்க என்னென்ன ஆயுதங்களை விமானங்களை பயன்படுத்தி தயாரித்தார்களோ அந்த இடம் தான் இந்த நெவாட்டியா. ஸோ இந்த நெவாட்டியா இடத்தை நோக்கி தான் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி இஸ்ரேல் நடத்தின தாக்குதல் முற்றுமுழுதுமாக அந்த இடமே அழிஞ்சிருச்சு. அந்த மேப்பை கூட இன்னைக்கு ஈரான் வெளியிட்டு இருக்குது. அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலில் குறிப்பாக ஈரான் நடத்தின தாக்குதலில் வெறும் ஈரான் மட்டும் செயல்படலை. ஈரான் நடத்தின தாக்குதலில் அந்த மேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுடைய நெவாட்டியா மற்றும் டெல்லவி, அஸ்கலான் போன்ற நகரங்கள்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா, லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியிருக்கு. ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் அமைப்பு தாக்குதல் நடத்தியிருக்குது. ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்ப யமன், ஈராக் மற்றும் லெபனான் போன்ற நாடுகள்ல இருந்து பன்முனை தாக்குதலாக அந்த ஒரே ஒரு நாள் நடந்த இஸ்ரேல் மீதான தாக்குதல் என்பது மிகப்பெரிய ஒரு பாரிய இழப்பை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கு. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் அளவிலான இழப்பு பாரிய அளவில் ஏற்பட்டிருக்கு வெறும் இந்த தாக்குதலில் மட்டும் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அப்ப நாளுக்கு நாள் பொருளாதார அடிப்படையில் இஸ்ரேல் வந்து பின்தங்கி கொண்டே இருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு இது எதிர்த்தாக்குதலாக இஸ்ரேல் வந்து இன்னைக்கு தாக்கவும் தயாரா இருக்காங்க. ஆனா அமெரிக்காவுடைய சூச்சகமான அரசியல் பாருங்க இதுல எப்படி இருக்குன்னு. வரக்கூடிய தேர்தலில் ஏதாவது வகையில வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அமெரிக்கா தரப்புல இருந்து எப்படி சொல்லப்படுதுன்னா, இந்த போர் தேவை கிடையாது, நிச்சயமாக இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துச்சுன்னா நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோங்க என்ற அடிப்படையில ஒரு பக்கம் பேசுறாங்க. மறுபக்கம் அமெரிக்காவுடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகராக இருந்த ஒரு நபர் சொல்றாரு, நிச்சயமாக தாக்குதல் நடத்தணும், அந்த தாக்குதல் ஈரான் வளர்த்தி கொண்டிருக்கக்கூடிய, ஈரான் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நியூக்ளியர் அணு ஆயுத அந்த சக்தியை, அந்த அமைப்பை, கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்ம தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர் சொல்றாரு. ஸோ இந்த செயல் திட்டத்தை தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்றாரு. நம்ம முன்னாடி மூன்று இலக்கு இருக்கு. முதல் இலக்கு ஈரான் மேல தாக்குதல் நடத்தணும். இது லெஜிட்டிமிக்கா மிகவும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு முற்றுமுழுதுமாக அந்த நியூக்ளியர் சிஸ்டத்தை அழிக்கணும் அப்படிங்கிற அளவு இருக்கணும்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு சொல்றாரு. இரண்டாவது நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன் ரஃபா, ரஃபாவுக்குள்ள நுழைந்து அந்த தாக்குதலை நம்ம உடனடியாக செய்யணும். மூன்றாவது லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா கூட தாக்குதல் நடத்தும் சொல்லக்கூடிய மூன்று திட்டங்களை இன்னைக்கு வந்து இஸ்ரேல் தன் கைவசம் வச்சிருக்கு. இல்ல முதல் திட்டமாக இருக்கக்கூடிய அந்த ஈரானை நோக்கி தாக்குதல் நடத்தணும், தெஹ்ரானை நோக்கி தாக்குதல் நடத்தணுங்கிற சிஸ்டம் இன்னும் இன்னும் சில மணி நேரங்கள்ல நடைபெறும் அப்படிங்கிறதான் இஸ்ரேல் தரப்புல இருந்து சேனல் டுவெல் போன்ற தரப்புல இருந்து வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. மற்றொரு செய்தி, நேற்றைய தினம் லெபனான் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துக்குள்ள வந்து தாக்குதல் நடத்த உள்ள போயிருக்காங்க இஸ்ரேலுடைய படை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா மிகப்பெரிய அளவுல தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட நாலு துருப்புகளை அந்த இடத்திலேயே கண்ணி வெடிகளை வச்சு தகர்த்திருக்கு. இதுல சில நபர்கள் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஸோ எந்த விதத்திலும் இஸ்ரேல்னால எதுவுமே பண்ண முடியல. பெரிய மேற்குலகத்தில் கூடிய பெரிய வல்லாதிக்கம் படைத்த நாடுகளோடு கூட்டு சேர்ந்து கொண்டு கூட இன்னைக்கு ஒரு வெற்றியை கூட பதிவு செய்ய முடியலங்கிற ஒரு குழப்பத்தில் இன்னைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் அமெரிக்கா வரக்கூடிய எலெக்ஷன்ல எப்படியாவது வின் பண்ணணுங்கிறதுக்காக பல்வேறு போலியான நாடகங்களை வெளிப்புறமாக செய்து அந்தரங்கத்துல இஸ்ரேலோடு கூட்டு சேர்ந்து கொண்டு அந்த போரை முன்னோக்கி கொண்டு கொண்டு செல்ல வேண்டும். மத்திய கிழக்குல நம்ம டாமினேட், நமது சூப்பர் பவரை நிரூபிச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல தெள்ள தெளிவாக செயல்படுது. இதுல வருத்தமான செய்தி என்னன்னா, நான் சொன்ன மாதிரி மத்திய கிழக்குல இஸ்லாமிய நாடுகளுடைய உதவி இல்லையாட்டி இந்த இஸ்ரேல் அமெரிக்கானால எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இன்னைக்கு வெளிப்படையாகவே சவுதி அரேபியா ஈரானை கடுமையா சாடுது. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக ஈரானை தீவிரவாத அமைப்பாக கட்டமைக்குது. தீவிரவாதிக்கு ஆத தீவிரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நாடா வந்து ஈரான் இருக்கு அப்படிங்கிற அளவு சவுதி பேசுகிறது. ஈரானை வெறுக்குது. பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு பக்கம் வெறுத்தால் கூட அதை தாண்டி அதிகமாக வெறுப்பது ஈரானை வெறுக்குது. அதே மாதிரி ஹமாஸை வெறுக்குது. பார்த்தீங்கன்னா பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல மக்கள் பக்கம் நிற்கும், மக்களுடைய நியாயங்கள் குரல்கள் எல்லாத்தையும் பேசும், இரண்டு பக்கமும் தப்பு இருக்குங்கிற பல விஷயங்களை சொல்லும், தனி பலஸ்தீனம் அமைய வேண்டும் அல்ல அக்ஸா தனியாக அமைய வேண்டும் என்ற பல விஷயத்தை சொன்னால் கூட ஹமாஸ் ஒரு தீவிரவாத அமைப்பு அப்படிங்கிறதுல சவுதி அரேபியா தெல்ல தெளிவா இருக்குது. அதே போலதான் ஈரான். ஈரான் இந்த ஹமாஸ் இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போரை செயற்கையாக உருவாக்கியது என்ற அளவுக்கு இன்னைக்கு குற்றச்சாட்டு சவுதி அரேபியா வச்சுட்டு இருக்குன்னா, சவுதி அரேபியா அந்த கோல்டன் விஷன் என்ற அந்த மிடில் ஈஸ்ட்ல சவுதி மற்றும் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய நார்மலைசேஷனை மீண்டும் தேவைப்படுது, எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இருக்கு. ஏன்னா ஜோர்டான் இன்னைக்கு செய்த காரியத்திற்கு அது கிடைத்தது நீர்வளம் சார்ந்த பல்வேறு ஆஃபரை வந்து இன்னைக்கு இஸ்ரேல் கொடுத்துட்டு இருக்குது. ஏன்னா ஈரான் அனுப்பிய எல்லா ட்ரோன்கள்ல சில ட்ரோன்களை வந்து இடைமறிப்பு செஞ்சிருச்சு. ஸோ இந்த அளவு தான் இதே தேவையை தான் சவுதி அரேபியா எதிர்பார்க்குது. நார்மலைசேஷன் வழியாக இஸ்ரேலோட உறவுல இருந்து கொண்டே இருக்கணும், அதன் மூலம் பொருளாதாரத்தை சம்பாரிச்சுட்டே இருக்கணும், சுகபோகமா வாழணுங்கிறது அவங்களுடைய இலக்காக காணப்படுது. ஈரான் எவ்வளவு பெரிய தாக்குதல் இது. ஈரானுடைய தாக்குதலுக்கு சவுதி அரேபியா, ஜோர்டான், யூஏ கண்டனம் தெரிவிக்குது. இஸ்ரேல் தாக்குனது தவறுன்னு. முதல் தாக்குதல் யார் தாக்குனது? முதல் தூதரகத்தை முதல் தாக்கலாமா?
ஒரு நாட்டுடைய தூதரகம் என்பது எவ்வளவு முக்கியம், அதுவும் டெமஸ்கஸ். நல்லா பாருங்க, இந்த போர் ஆரம்பத்திலிருந்து சிரியால பல இடங்களை இஸ்ரேல் அடிச்சிட்டு இருக்குது. குறிப்பாக விமான நிலையங்களை நோக்கி பல முறை, பத்து அல்லது பதினைந்து முறை விமான நிலையங்களை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்கு. அது வரையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. சிரியால அந்த விமான நிலையங்கள் தாக்கப்படும், மீண்டும் மறுகட்டமைப்பு செய்யப்படும், இப்படியே நடந்துட்டே இருந்துச்சு. இன்றைய தேதியில திடீர்னு அந்த விமான நிலைய தாக்குதலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இன்னைக்கு ஈரானுடைய ஒரு தூதரகத்தை சிரியால இருக்கக்கூடிய அந்த தூதரகத்தை அடிச்சிருக்கு அப்படின்னா நேரடியாக ஈரானோட போர் செய்யணும், அதன் வழியாக அமெரிக்கா உள்ள வரணும். அமெரிக்கா வந்துச்சுன்னா எங்களுடைய will power கூடும், நாங்கள் ஹமாஸையும் எதிர்ப்போம், ஹிஸ்புல்லாவையும் எதிர்ப்போம், ஈரானையும் எதிர்ப்போம் என்ற அளவுக்கு ஒரு துணிஞ்சு இன்னைக்கு இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு செயல்படுறாரு அப்படின்னா இவருடைய பின்புலம் எந்த அளவு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான், மிகப்பெரிய ஒரு எதிர்நிலையில தான் இது செயல்படும். இன்னைக்கு இஸ்ரேல் ஈரானை நோக்கி தாக்குதல் நடத்த தயாரா இருக்கு. இந்த தாக்குதலுக்கு எல்லா விதத்திலும் தயாரான ஒரு நிலையில தான் இன்னைக்கு இருக்கு. ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா குமேனி சொல்றாரு, நிச்சயமாக இந்த போர் என்பது எங்கள் மேல திணிக்கப்படுது, நாங்கள் விரும்பல, போர் எங்களுக்கு தேவையே கிடையாது, போரை நாங்கள் விரும்பவும் இல்லை. அதனால தான் இவ்வளவு ஆண்டு கா மாத காலங்கள்ல இந்த போர்ல எங்களுடைய ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு, வெளிப்படையா சொல்லல, ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு தான் வந்து ஹமாஸுக்கு பக்கபலமாக இஸ்ரேலை தாக்கி கொண்டே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நேரடியாக நீங்கள் எங்களை தாக்கக்கூடிய சமயத்துல, நாங்கள் வலுக்கட்டாயமாக வரணும்னு நீங்க விரும்பக்கூடிய சமயத்துல, போரை எங்கள் மீது கட்டாயப்படுத்தக்கூடிய சமயத்துல நிச்சயமாக எங்களுடைய எதிர்த்தாக்குதல் நீங்கள் எதிர்பாராத அளவு வீரியமாக இருக்கும். அது இஸ்ரேல் என்ற நாடே இல்லாமல் ஆக்கும் என்ற அளவுக்கு தான் இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனி தனது வீர உரையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அப்ப நிச்சயமாக ஈரான் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை இதன் வழியாக கொடுக்க போது இதோடைய இறுதி யாரோ ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி, அந்த வெற்றி நிச்சயமாக மத்திய கிழக்குல மிகப்பெரிய ஒரு விடியலை பிறக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அடுத்து பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற விஷயங்கள் பல்வேறு நாடுகள் மத்தியில பேசப்பட்டு கொண்டு வந்த நிலையில இன்னைக்கு அந்த நாடுடைய நாடாளுமன்றங்கள்ல அதிகாரப்பூர்வமாக இந்த சட்டங்களை இயற்ற சில நாடுகள் தயாரான சூழல் இருக்கு. குறிப்பாக ஸ்பெயின் இதில் தயாரான சூழல் இருக்குது. அயர்லாந்து, நார்வே, மால்டோ, ஸ்லோவேனியா போன்ற நாடுகள் எல்லாமே தங்களது நாடாளுமன்றத்தில் இன்னும் சில வாரங்களில் அதிகாரப்பூர்வமாக தனி பலஸ்தீனம் அமைய வேண்டும் என்ற இந்த சட்டத்தை இயற்ற தயாரான சூழலில் இருக்காங்க. இவ்வாறு இயற்றுவதன் மூலம் உலகளாவிய அளவில் பலஸ்தீனுக்கு ஆதரவு கிடைக்கும். தனி நாடு என்ற அங்கீகாரம் என்பது இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நாடுகள் எல்லாமே அங்கீகரிக்கக்கூடிய சூழல்ல இது ஐநாவின் மூலம் ஒரு அழுத்தத்திற்கு உள்ளாகி நிச்சயமாக உலகத்தை உலக அளவுல சர்வதேச அளவுல இந்த புவிசார் அரசியல்ல ஒரு மாற்றம் நிகழ்ந்து தனி பலஸ்தீனத்திற்கான அழுத்தம் என்பது அதிகரிக்கும் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. அடுத்து இந்த ஈரான் இஸ்ரேல் போர் காரணமாக பல்வேறு விமான சேவைகள் என்பது இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல்லவியுக்கு வந்து மறுக்கப்பட்டு இடைமறிப்பு செய்யப்பட்டிருக்குது. குறிப்பாக ஏர் பிரான்ஸ், கேஎல்எம், நெதர்லாந்து போன்ற நாடுகளுடைய விமானங்கள் எல்லாமே இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல்லவிக்கு இனி அனுப்பப்படாது என்ற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து அமெரிக்கா மேலும் பயப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொருளாதார அளவுல வந்து இன்னைக்கு அதிகமான செலவுகள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் வழங்கிட்டு இருக்கு. ஆனா உக்ரைன் ரஷ்யா போர்ல இந்த போர், அதாவது ஈரான் இஸ்ரேல் அதிகரிக்கக்கூடிய சமயத்துல உக்ரைன் ரஷ்யா போர்ல ரஷ்யாவுடைய கைதா ஓங்கி கொண்டே செல்லும். அதனால இந்த போர் என்பது இடைமறிப்பு செய்து அந்த போர் என்பது திசை மாறுதுங்கிற அடிப்படையில இந்த போரை உடனடியாக நிறுத்தணுங்கிற அளவுக்கு கூட இன்னைக்கு அமெரிக்கா வந்து சில மூவ் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து ஆஸ்திரேலியாவுடைய சிட்னில ஒரு தேவாலயத்துல ஒரு ஃபாதரியார் தனது அந்த பைபிளை வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையில ஒரு விஷயத்த சொல்றாரு.
பலஸ்தீன குழந்தைகள் கொல்லப்படக்கூடாது, அந்த குழந்தைகள் எல்லாமே தேவதைகள் என்று சொல்லக்கூடிய வேளையில அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜியோனிச தீவிரவாதி வேகமா வந்து அந்த பாதிரியார் மேல சரமாரியான முறையில தாக்குதல் நடத்திட்டு இருக்கான். அப்ப உலகம் முழுக்க இந்த ஜியோனிச தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள் இன்னும் கொலை வெறியோட தான் சுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் இந்த ஈரான் விஸ் இஸ்ரேல் போர் இரண்டு நாளைக்கு முன்னாடி நடந்துச்சுல்ல, அந்த போர்ல கிடைத்த மிக ஒரு அதிசயமான ஒரு விஷயம், ஒரு வரலாற்று சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுவரையிலும் எந்த நாடுகளும் மத்திய கிழக்குல கிட்டத்தட்ட நாலு நாடுகளை கடந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தூரம் ஒரு தாக்குதலை நடத்திருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. முதல் முதலாக அந்த சாதனை ஈரான் செய்து நாலு நாடுகளை கடந்த கடந்து ஷாஹத் டூ தேர்ட்டி ஃபைவ், அதே மாதிரி பெலஸ்டிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்கள், ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் போன்ற மிசைல்களை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை பயன்படுத்தி ஒரே நாளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் நாலு நாடுகளை கடந்து ஒரு தாக்குதல் நடத்தியிருக்குன்னா அது நிச்சயமாக ஈரான் தான் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த அளவு இன்னைக்கு வந்து தொழில்நுட்ப விஷயத்துல முன்னேறி இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.